ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள், உங்கள் வாழ்க்கைகளில் இதை சொந்தமாக்குங்கள். நிச்சயம் நீங்கள் ஒரு ஜெயத்தை நீங்கள் காண கர்த்தர் உதவி செய்வார். இந்த நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை இரண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இப்படி சொல்லுகிறது. இருபத்தி ஓராவது வசனத்தின் கடைசி பகுதியும் இருபத்தி ரெண்டாவது வசனத்தின் முதல் பகுதியையும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது அவர்களுக்கு விரோதமாய் இருந்த எல்லா சத்துருக்களையும் ஒருவருக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்ப பண்ணி அவர்கள் வெட்டுண்டு விழும்படி கர்த்தர் செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். நீங்கள் எப்பொழுது இயேசு நல்லவர் என்பதை உங்கள் வாழ்க்கையில் அறிந்து புரிந்து அவர் நல்லவர் என்று நீங்கள் அறிக்கை செய்கிறீர்களோ அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இயேசு நல்லவராகவே இருப்பார். நீங்கள் அவரை எந்த கோணத்தில் பார்த்தாலும் அந்த கோணத்தில் அவர் உங்களுக்கு செட் ஆவார். தகப்பனாக பார்த்தால் தகப்பனாக இருப்பார், தாயாக பார்த்தால் தாயாக இருப்பார், ஒரு நண்பனாக அவரை பார்த்தால் ஒரு நண்பனாக கூட வருவார். ஒரு ஆலோசனை, ஆமென், ஒரு கர்த்தராக பார்த்தால் ஆலோசனை கர்த்தராக இருப்பார். ஒரு நீதிபதியாக பார்த்தால் நீதிபதியாக, வக்கீலாக பார்த்தால் வக்கீலாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் எனக்கு நன்மை செய்யலையே, தீமைதானே செய்யறாரு அப்படின்னு சொல்லி அவர் நல்லவர் இல்லை என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் உங்கள் சூழ்நிலை அப்படிதான் உங்களுக்கு தென்படும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இயேசு நல்லவர், அவரை தவிர வேறு ஒரு நல்லவர் இல்லை. அவர் நல்லவர் என்று பாடுவதற்கு பாடகரை நிறுத்தினார். அவர்கள் துதி செய்ய தொடங்கின பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அங்கே யோசுவாவில வாசிக்கிறோம், அவர்கள் துதி செய்ய தொடங்கின பொழுது அலங்கம் இடிந்து விழுந்தது. ஆமே. ஏழாவது நாள் ஏழு முறை எக்காளம் ஊதுகிறார்கள், அலங்கம் இடிந்து விழுந்தது, அவர்கள் போய் சுதந்தரித்தார்கள். இங்கே வேதம் சொல்லுகிறது, துதி செய்ய தொடங்கின பொழுது சத்துருக்கள் ஒருவருக்கு விரோதமாய் எழும்பி வெட்டுண்டு மடியும்படி செய்தார். ஆமே.
ஹல்லேலூயா. நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் சத்துருக்களோடு நீங்கள் போராட போரிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக கர்த்தரே அதை செய்வார். கர்த்தரே அதை ஆமென் ஸ்தோத்திரம் மாற்றி அமைப்பார். கர்த்தரே உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் செய்வார். நீங்கள் கர்த்தரை துதித்தால் போதும், கர்த்தரை பாடினால் போதும், கர்த்தரை உயர்த்தினால் போதும். கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் உங்கள் நாவினால் ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை துதித்து கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த சத்துருக்கள் எழும்பி உங்களை சீரழிக்க நினைக்கிறார்களோ எல்லா சத்துருக்களையும் ஆண்டவர் வெட்டுண்டு மடிய செய்து அவைகளுடைய கிரியைகள் ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு உங்களை கர்த்தர் தனித்துவமாய் ஒரு ஜெயாளிகளாய் ஆண்டவர் நிறுத்துவார். இன்றைக்கு கர்த்தர் அதை செய்வார். இன்றைக்கு அதை செய்வார். விசுவாசிங்க. இந்த வசனத்தை அப்படியே நம்புங்க. ஆண்டவரே, நீ நல்லவர் என்று நான் உம்மை பாடுவேன், நீ நல்லவர் என்று நான் உம்மை துதிப்பேன், நான் உம்முடைய நாமத்தை மாத்திரம் உயர்த்துவேன், நீர் எனக்கு செய்ய வேண்டியதை என் சூழ்நிலையில் செய்யும் என்று தேவனை துதித்து பாருங்கள். கர்த்தர் அப்படியே செய்து உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு மேன்மையை தருவார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து துதி செய்ய தொடங்கின பொழுது அவர்கள் ஒருவருக்கு விரோதமாய் எழும்பி வெட்டுண்டதைப் போல உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே வெற்றியாய் வாழ, சமாதானத்தோடு வாழ, சந்தோஷத்தோடு வாழ, இன்றைக்கு அவர்கள் காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாற கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.